அன்பான Thinaboomi நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னியா மாசம். இந்த கன்னியா மாசம் சிறப்பு என்ன? பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை புரட்டாசி மாசம் முப்பத்தோரு நாட்கள். சூரியன் கன்னிராசியிலே பிரவேசிக்கக்கூடிய நாள். சூரியனோட எப்பவும் அருகிலேயே இருக்கக்கூடிய புதன் முன்னாடியும் சூரியனோடவும் அடுத்த சிம்மத்திலையும் கன்னியிலையும் துலாத்திலையுமாக புதன் இந்த மாசம் பிரயாணம். செவ்வாய் இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரே இடத்துலதான் இருக்கு. சுக்கிரன் அதே போல சிம்மம் கன்னி அப்படின்னு இருக்கக்கூடிய சூரியன் அருகிலே அஸ்தங்க பலனை கொடுக்கக்கூடியது. சனி வக்ரகதி, சனியோட ராகு, சிம்மத்துல கேது. இந்த விஷயங்களெல்லாம் இந்த மாசத்துல கிரக அமைப்பா இருக்கு. இந்த மாசத்துல வரக்கூடியது இருபதாம் தேதி மகாலயபட்ச சர்வ அமாவாசை, காருண்ய பித்ருக்கள் அமாவாசை அப்படின்னு பேரு. காருண்ய பித்ருக்கள்னா என்ன? பொதுவா நம்ம அமாவாசை தர்ப்பணம் திதி திவசம் எல்லாம் கொடுப்போம். ஆனா இந்த புரட்டாசி மாசம் வந்து ஆத்தோரங்கள்ல நீர்நிலைகள்ல போய் கொடுக்கறது நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடி புரட்டாசி தை இந்த மூன்று மாதங்களும் நீர்நிலையில கொடுக்கணும். மற்றபடி மற்ற மாசமெல்லாம் வீட்லயே நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம், திவசமெல்லாம் வீட்லயே பண்ணலாம். இது நீர்நிலையில கொடுக்கும் பொழுது பித்திருக்கள் நேரடியாக உங்களுடைய தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் தாக சாத்தி அடைகிறார்கள். அதனால நீர்நிலையில ஆத்தோரத்துல சமுத்திரத்துல தர்ப்பணம் பண்றது மிகவும் சிறப்பு. அது வந்து இந்த மாசம் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு முழு நாள் அமாவாசை, காலை முதல் மதியம் வரை அமாவாசை தர்ப்பணம் சிறப்பு. அடுத்தது அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு இருக்கு, சாரதா நவராத்திரி இருக்கு. மூன்று நவராத்திரிகள் உண்டு. வடநாட்டுல மற்ற ரெண்டு நவராத்திரியும் கொண்டாடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டுல தென்னாட்டுல சாரதா நவராத்திரி இருபத்தோராம் தேதி திங்கட்கிழமை முதல் ஆரம்பம். அடுத்தது இந்த மாசத்துல வரக்கூடியது சனி மகா பிரதோஷம். இந்த நாலு பத்துல வரக்கூடிய அந்த சனி பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருஷத்துல ரெண்டு சனி பிரதோஷம் அல்லது மூணு சனி பிரதோஷம் தான் வரும். இந்த ரெண்டுங்கிறது அப்பப்போ அந்த புரட்டாசி கார்த்திகை அந்த மாதிரி நாட்கள்ல வரும். அது இந்த மாசம் வருது, நாலு பத்துல சனி பிரதோஷம். இந்த மூன்று விசேஷங்களும் மிகவும் பெரிய விசேஷம், பெரிய வைபவம். முன்னோர்களுக்கு பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் இந்த மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்ரு. இதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்லணும்னா, காருண்ய பித்ருன்னா என்ன? பொதுவா ரெகுலரா அப்பா அம்மாவுக்கு, அப்பா இல்லாதவங்க அம்மா இல்லாதவங்க அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. ஆனால் அதோடு சேர்ந்து ஏதாவது அண்ணன் தம்பி அவர்கள் ஏதாவது துரதிருஷ்டவசமாக இல்லை என்றால் அக்கா தங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க, மாமனார் மாமியார், அடுத்தது சொந்த தாய் மாமா. ஏன்னா அம்மான் அப்படின்னு சொல்லக்கூடியது தாய் மாமா. தாய் மாமாவுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல கொடுக்கறது. தாய் மாமா இல்லாதவர்கள் அவர் இருந்தா அடுத்து மறு அம்மா மாதிரி அவங்களுக்கும் இந்த தர்ப்பணம் கொடுக்கணும். இது காருண்ய பித்ருன்னு பேர். காருண்ய பித்ருன்னா எல்லாமே அடங்கும். அதை நான் விளக்கம் சொன்னா பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஆகும். அதனால இது வரைக்கும் இதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால போய் நீங்க சொல்லணும், தர்ப்பணம் பண்றவர்கிட்ட சொல்லணும், எங்க அண்ணன் தம்பி அவரே செய்வாங்க பொறுமையா. உண்மையாலுமே தர்ப்பணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதிரி அப்பா அம்மா பேரை சொல்லிங்க, தாத்தா பாட்டி, முப்பாட்டன் முப்பாட்டி, அம்மாவனுடைய அம்மா அப்பா, அம்மாவனுடைய தாத்தா பாட்டி, அம்மாவனுடைய முப்பாட்டன் முப்பாட்டி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, தாய் மாமா, மாமனார் மாமியார் அப்படின்னு எல்லா வழியும் சொல்ல சொல்ல பெயர் தேர்ந்த பெயர் தெரிந்தால் சொல்லி, இல்லைன்னா அந்த பதவியை மட்டும் சொல்லி அவர் சொல்லுவார். மாதாமக, மாது பிதாமக, மாது பிரபிதாமகன்னு அம்மா வகையில அம்மா கோத்திரம் சொல்லி, அம்மா வகையில சொல்லி எல்லாமே சொல்லுவார். அந்த செய்து வைக்கக்கூடிய புரோகிதருடைய பொறுத்து இந்த வைபவம், இந்த காரியம் சிறப்பாக செய்யுங்கள். உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தினுடைய அத்தனை வருடத்துக்கு ஒரு முறை புரட்டாசி மாசம் மனிதர்களுக்கு நல்ல புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய மாதம் அனுபவிப்போம். இப்ப இது பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை பார்ப்போம். அன்பான கும்பராசி என்பர்களே, கும்ப லக்னக்காரர்களே, இந்த புரட்டாசி மாசம் நல்லா போயிட்டு இருக்கு. ஏன் எனக்கு கஷ்டம்? நான் தான் எதுவுமே செய்ய வேண்டாம், எதுவுமே எனக்கு எதுவுமே வேண்டாம்னு நான் நினைக்கிறேனே, ஏன் எனக்கு இந்த மன தடுமாற்றம்லாம் நிறைய வருது? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய கேட்டு கேட்டு உங்களை நீங்களே கட்டப்படுத்திக்கிறீங்க. இந்த ராசி கொடிப்பிணி ராசி. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில இருக்கக்கூடிய கொடுப்பிணி ராசி. பல பேர் விளம்பரத்துக்காக என்னென்னமோ சொல்றாங்க. யாருக்குமே மனிதனாக பிறந்த அத்தனை பேருக்குமே சில கட்டங்கள் தொடர்ந்து இருக்கும். அந்தந்த வயதுக்கு வயதுக்காரர்களுக்கு அந்தந்த வயதின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் நடக்கலைன்னா கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, ஏதோ சில விஷயங்கள் பார்த்தேன். ஏன் இதுக்கு நீங்க கைத்தட்ட மாட்டேங்கிறீங்க? இவனே வாலின்ற கேட்டு கைத்தட்டு கேட்டு வாங்கிக்கிறான். நல்லா இருந்ததுன்னா ஆடியன்ஸு கைத்தட்ட போறாங்க. அதே போலதான் செய்வான். இந்த சிரிப்பு அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கு. காமெடி சேனல்ல அடிக்கடி அதை பார்த்துட்டு இருந்தா நமக்கு எப்படி சிரிப்பு வரும்?
ஒரு சேனல்ல பெரிய ஒரு எனது பஞ்சு டைலாக்கே சொல்லுவாங்க, இதை பாருங்க இப்படி இருங்க அப்படின்னு. எப்படி இருக்க முடியும்? ஒரே விஷயத்த நாள் பூரா போடுறேன், மாசம் பூரா போடுறேன், வருஷம் பூரா போடுறேன், உனக்கு எதை எப்படி நான் பார்த்து சிரிக்க முடியும்? ஆனா அதே புதுவிதமாக ஏதோ ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கும்பொழுது சிரிப்பு வந்து தாராளமாக வரும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்பினை என்பது கடவுள் இதுதான் அப்படின்னு உங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா நீங்களா பார்த்து முயற்சி செய்யக்கூடியது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். உங்களுக்கு வேண்டாம்னா சிரிப்பும் வேண்டாம், அழுகையும் வேண்டாம். வேணும்னா நவரசமும் வேணும். அது இவ்வளவு நாள் அப்படித்தான் இருக்கும், இனிமேலும் அப்படித்தான் இருக்கும். இது நான் சொல்லிட்டேன், அடிப்படைன்னு சொல்லிட்டேன். இதுக்காக எல்லா நீங்க வந்து இதை மூலதனமாக வச்சு தான் பல பேர் இதை வந்து ஒரு ஆலோசனை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அது லட்சம் பேர் பார்க்குறாங்க, ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க, நாலு லட்சம் பேர் லைக் பண்ணுறாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா அதெல்லாம். ஆன்மீகத்தில் நம்ம நினைக்கும் பொழுது நம்மளுடைய ப்ளஸ் குட் வைப்ரேஷன் நமக்கு கிடைச்சாவே நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்னு நம்ப நம்பக்கூடிய விஷயத்தை நீங்கள் பாருங்கள். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, படிக்கக்கூடிய குழந்தைகளை விட்டுறணும். அவங்க நார்மலாகவே நல்ல விஷயங்களை தான் அனுபவிப்பாங்க. திருமணம் ஆகலை அப்படின்னு கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ராசி திருமண தடை இருக்கிற ராசி கிடையாது. ஏன்னா இரண்டு குரு பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது நல்ல வீடு, இரண்டாம் வீடு நல்ல வீடு, ஐந்தாம் வீடு நல்ல வீடு, ஒன்பதாம் வீடு நல்ல வீடு, எல்லாமே சுபருடைய வீடு. அதனால லக்னமாக இருக்கட்டும், கும்ப லக்னமாக இருக்கட்டும், கும்ப ராசியாக இருக்கட்டும், ரெண்டு அஞ்சு ஒன்பது ரொம்ப ரொம்ப சூப்பர். அதனால எப்பாடுபட்டாலும் எப்படியாவது திருமணம் நடந்தேறும். சொல்ற மாதிரி இந்த பல சாதி மாதிரி சமூக சிந்தனை கொஞ்சம் உயர்வாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அந்த ராசிக்காரர்களுக்கு வரும். இப்பொழுது இந்த மாசத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வகையில உங்களுக்கு லாபம் உண்டு. வீடு நிலம் ஏதாவது வாங்குறதா இருந்தா அதுக்கு அட்வான்ஸ் மட்டும்தான் கொடுக்கலாம், இல்லை டோக்கன் அட்வான்ஸ் மட்டும்தான் கொடுக்கலாம், அக்ரிமெண்ட் அட்வான்ஸ் வேண்டாம். நவராத்திரி முடிஞ்சிட்டு ஆயுத பூஜை முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் வாங்கக்கூடியதோ டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறதோ அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நிறைய பேத்துக்கு வரும். சேமிப்பு சேமிப்பை சேமிப்பாக மாற்றுறது, அதாவது அசையும் பணத்தை அசையாத சொத்து வீடு நிலமா வாங்க அந்த முயற்சியில பண்ணலாம். வேலை வாய்ப்பு கை தேடி வரும். இது ஆறுல குரு அதிசாரமாக இருந்தாலும் இரண்டாம் இடத்து அதிபதி ஆறுல இருக்கும்போது கொஞ்சம் சில சலசலப்புகள், எதிரிகள், எதிர்பார்ப்புகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லாமே பணங்கிற ஒரு பிரச்சனையில தான் முடியும். பணம் கைக்கு கிடைக்கவும் செய்யும், சில நேரங்களில் தள்ளியும் போகும். மாசம் ஆரம்பத்துல தள்ளி போகும், மாத கடைசியிலே எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கடன் பிடிச்சாலும் நீங்க வாங்கித்தான் தீரணும். கடன் வாங்குறது பிடிக்கலனாலும் உங்க கைக்கு வந்து சேரும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யத்துல எந்த குறைபாடும் இல்லை. ஆனால் வாக்குவாதங்கள், வீண் வாக்குவாதங்கள்ல கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது சொந்த ஜாதகத்துல ரெண்டு ஏழு நல்லா இருக்கிறவங்க அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் வராது. உங்களுடைய வியாபாரம், தொழில், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்க, கமிஷன் ஏஜெண்டா பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் மனைவியினுடைய ஸ்தானம் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கும். நம்பிக்கையா இருங்க. நம்பிக்கையே உங்களுக்கு மூலதனம். நம்பிக்கையில தான் உங்களுடைய வாழ்க்கை உயரும். மீண்டும் சந்திப்போம்.